இன்று வந்து உத்தமபாளையம் பைபாஸில் வந்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக வந்து உத்தமபாளையம் அரசு பொது மருத்துவமனையை கண்டித்து மருத்துவர்கள் பற்றாக்குறை, நோயாளி வந்து கையில் வந்து சிராய்ப்பு ஏற்பட்டாலே அதுக்கே வந்து வைத்தியம் பார்க்க முடியாமல் காணா வழக்கு, அதாவது வந்து தன்னுடைய செயல்பாட்டை தன்னுடைய மருத்துவ தொழிலையவே வந்து சிறப்பாக பார்க்காம காணா வழக்கு பரிந்துரை பண்ணுறதாகவும், காஜி கருத்தராவுத்தர் வந்து என்ன நோக்கத்துக்கு வந்து இந்த மருத்துவமனையை வந்து கொண்டு வந்தார்? 15,000 மக்கள் தொகை இருக்கிறப்போ வந்து என்ன விரிவாக்கம் பண்ணாரோ அது இருக்கும்போது தமிழக அரசு வந்து உத்தமபாளையம் நகர்நல சங்கம் மற்ற சமூக ஆர்வலர்களாம் கொடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் 4 கோடி ரூபா வந்து இந்த அரசு மருத்துவமனைக்கு வந்து நிதி ஒதுக்கி தரமான மருத்துவம் வழங்கணும்னு சொல்லி கட்டடம்லாம் கட்டி திறக்கப்படாமலே இருக்குது. ஆனால் அந்த காஜி கருத்தராவுத்தருடைய சேவை மனப்பான்மையை விட்டுட்டு 15,000 மக்கள் தொகை இருந்தப்போ எத்தனை மருத்துவர் இருக்காளோ, எத்தனை செவிலியர் இருக்காங்களோ, எத்தனை ஊழியர் இருக்காங்களோ அவ்வளோதே இருக்கிறாங்க. மருந்து கட்டுறவரே வந்து உடற்கூறு ஆய்வுக்கான நிலையில் நிற்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி மாவட்ட செயலர் எஸ்டிபிஐ கட்சியோட மாவட்ட செயலர் மரியாதைக்குரிய அபூபக்கர் வந்து தன்னுடைய கண்டன உரையை சொல்லி இதை வந்து மாவட்ட நிர்வாகமும் மருத்துவ நிர்வாகமும் வந்து நிறைவு செய்யணும், அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம்னு பேசினார். அவருடைய கோரிக்கை என்னன்றதை.
Social Democratic Party of India SDPI கட்சி உத்தமபாளையம் நகரத்தின் சார்பாக மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இதனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நகரத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் எஸ் சகுபர் சாதிக் அவர்களே, இங்கே நமக்கு முன்னதாக வரவேற்புரை நிகழ்த்திய நகரத்தினுடைய செயலாளர் கண்ணியத்திற்குரிய கல்பத்துல்லா கான் அவர்களே, இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் MS Sadiq அலி அவர்களே, கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் எஸ் காதர் சாஹிப் அவர்களே, மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தாவூத் நிசார் அவர்களே, மாவட்ட மருத்துவ அணியினுடைய தலைவர் ஹக்கீம் சேட் அவர்களே, ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அஜ்மீர் கான் அண்ணன் அவர்களே, கோட்டைமேடு மக்கா மதினா பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் ஹாஜி எம் ஃபிரோஸ் கான் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய கம்பம் தொகுதி மாவட்ட செயலாளர் மணிவண்ணன் அவர்களே, வேளாண் அணியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் சிகாபுதீன் அவர்களே, வர்த்தகர் அணியினுடைய மாவட்ட தலைவர் உசேன் மீரான் அவர்களே, மாவட்ட நகர் தேனி உத்தமபாளையம் நகர் நல சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, அதே போல இங்கே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கம்பம் சட்டமன்ற தொகுதியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் அஜ்மீர் கான் அவர்களே, இங்கே கண்டன கோஷங்களை நிகழ்த்திய ராஜா மைதீன் மற்றும் ரபீக் அகமது அவர்களே, இறுதியாக இங்கே நன்றியுரை வழங்க காத்திருக்கின்ற ஏ மன்சூர் அலி நகர பொருளாளர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிக இனிமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் உத்தமபாளையம் நகர செயற்குழு உறுப்பினர் ஜே அப்பாஸ் மந்திரி அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற பொதுமக்களே, வணிகர்களே, காவல்துறை நிர்வாகிகளே, ஊடகத்துறை நண்பர்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு முகமனோடு இந்த கண்டன உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். ஹாஜி கருத்தராவுத்தர் நினைவு மருத்துவமனை என்பது ஏறத்தாழ ஒரு 100 ஆண்டுகளை கடந்த ஒரு மருத்துவமனை ஆகும். இந்த மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இந்த உத்தமபாளைய நகரத்தினுடைய மொத்த குடிமக்கள் ஏறத்தாழ சுமார் 15,000 பேர். எப்படி 100 வருடங்களுக்கு முன்பாக இந்த மருத்துவமனை ஆரம்பிக்கும் பொழுது இந்த உத்தமபாளையம் நகரத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை சுமார் 15,000 நபர்கள். இன்றைக்கு அரசு கணக்கெடுப்பின் பிரகாரம் ஒரு 2010லயோ 15லயோ 11லயோ எடுத்த அரசு கணக்கெடுப்பு புள்ளி விவரத்தின் பிரகாரம் 32,000 நபர்கள். ஆனால் அதிலிருந்து இன்றைக்கு 15 வருடங்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு ஏறத்தாழ சுமார் குறைந்தபட்சம் இந்த உத்தமபாளையம் நகரிலே 60,000 நபர்களே வசித்துக் கொண்டிருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த உத்தமபாளையத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தாலுகாவிற்கு கட்டுப்பட்ட சுற்றுவட்ட கிராமங்கள் என்பது ஏறத்தாழ 50க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இங்கே இருக்கின்றது. இந்த கிராமங்களில் எல்லாவற்றிலுமே ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குமா என்றால் அதுவும் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சில ஊர்களிலே வேண்டும் என்றால் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கலாம், சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலே என்ன வைத்தியம் பார்ப்பார்கள்? ஏதோ ஒரு காய்ச்சல், தலைவலி, மண்டவலி, ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நோய்களுக்கு அந்த மருத்துவமனையிலே அவர்கள் அங்கே அணுகலாம். அதை விட்டாச்சு என்றால் அவர்கள் அடுத்த கட்டமாக நம்பி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, தாலுகா அளவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை என்பது இந்த உத்தமபாளையத்தில் இருக்கக்கூடிய ஹாஜி கருத்தராவுத்தர் நினைவு மருத்துவமனையை மட்டுமே அவர்கள் நம்பி இருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் அங்கே இருந்து பிரயாணப்பட்டு இந்த மருத்துவமனைக்கு தினந்தோறும் ஏறத்தாழ 600 நபர்களில் இருந்து 800 நபர்கள் இங்கே ஓபிக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கின்றது. அப்படி வரக்கூடிய மக்களுக்கு ஒரு மருத்துவர் எத்தனை நபர்களுக்கு வைத்தியம் பார்ப்பார்? நீங்களே சொல்லுங்க. நம்ம பொதுமக்களாகிய நாமே ஒரு இதனை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நாங்க பொதுவாக இந்த மருத்துவமனை ஊழியர்களவே குறை சொல்ல விரும்பவும் இல்லை. அவர்களிடமும் சில பொடுபோக்கு தன்மையான சூழ்நிலை இருக்கின்றது. அவர்கள் அணுகக்கூடிய ஓபி வார்டுக்கு வரக்கூடிய, மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளை அவர்கள் அணுகக்கூடிய முறைகளிலே குறைகள் இருக்கின்றது. அதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இருந்தாலும் இங்கே தேவையான மருத்துவர்களை நியமிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பாக இருக்கின்றது? இந்த மருத்துவமனைகளை எல்லாம் மேனேஜ் பண்ணக்கூடிய, நிர்வாகம் செய்யக்கூடிய மாநில அளவிலே, மாவட்ட அளவிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் டைரக்டர் என்று சொல்லக்கூடிய ஜேடி அவர்களை பல்வேறு தடவை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நாங்கள் சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றோம். உதாரணமாக சொல்ல போனால், இங்கே ஒரு புதிய கட்டிடத்தை கட்டுவதற்காக கட்டிடப்பணி ஆரம்பம் செய்து கட்டிடப்பணி நிறைவு செய்து இன்றைக்கு முடிக்கப்பட்டது. இந்த கட்டிடத்திலே ஹாஜி கருத்தராவுத்தர் பெயர் வரவில்லை, அந்த பெயரை போடவில்லை என்பதற்காக நாங்கள் ஒரு 1-2 மாதங்களுக்கு முன்பாக இதே ஜேடி அவர்களை, ஜாயிண்ட் டைரக்டர் அவர்களை சந்தித்து ஒரு மனுவை கொடுத்தோம். அப்போ அந்த அம்மா, இல்லைங்க அது ஏதோ தவறுதலாக நடந்து விட்டது, நாங்கள் அதனை கண்டிப்பாக அந்த பெயரை நாங்கள் அங்கே பொறிக்கின்றோம். அவர்கள் கொடுத்த இடம் அவருடைய பெயரிலே தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த மருத்துவமனை இயங்கி வருகின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அரசு சார்பாகவே நாங்கள் அதனை எழுதி கொடுத்து விடுகிறோம் என்று எங்களிடத்திலே வாக்குறுதி அளித்தார்கள். அந்த சூழ்நிலையிலும் கூட நாங்கள் இந்த கோரிக்கையுமே சேர்த்து நாங்கள் வலியுறுத்தினோம். அம்மா, அந்த மாதிரி மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கின்றது, நீங்க இதில் வந்து நேரடியாக சந்திச்சு நீங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலையும் நாங்கள் வலியுறுத்தினோம். நான் வந்து நேரடியாக பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. இப்ப 2 மாசம் ஆச்சு. நாங்கள் இது ஏதோ சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சோம். இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு சின்ன துரும்ப கூட அவங்க எடுத்து போடல. அப்ப இவற்றை எல்லாம் நாங்கள் எந்த சூழ்நிலையை கொண்டு நாங்கள் பார்க்க வேண்டும்? இந்த ஜாயிண்ட் டைரக்டருக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு வேற ஏதோ சூழ்நிலையா, இல்ல மேல்நில மாவட்ட நிர்வாகத்திலிருந்து அவருக்கு ஏதாவது செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஏதாவது அவருக்கு ஒரு தடுப்பு போடப்படுதா, இல்ல மாநில நிர்வாகம் மரியாதைக்குரிய மாநில சுகாதாரத்துறையினுடைய அமைச்சர் சுப்பிரமணி அவர்கள் நம்ம அண்ணன் தமிழ்குடியினுடைய மாவட்ட செயலாளர் சொன்னது மாதிரி ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓடுறாரு, ஓடியாடுறாரு. ஏன் ஆஸ்பத்திரியை நோக்கி ஓடி ஓடியாந்துட்டு வந்துட்டு இங்க என்னன்னு பார்க்கணுமா, இல்ல அவருடைய உடம்பை மட்டும் சரியா பார்த்துக்கிட்டா போதுமா? அவர் இங்க வர்றதுக்கு என்ன பிரச்சனை? இல்ல இந்த மாதிரி மருத்துவ நிர்வாக சீர்கேட்டை அவர் ஏதோ டாக்டர்களை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது கண்டிஷன் போடுறாரா? இது எங்களுக்கு பொதுமக்களுக்கு இந்த விஷயங்களுக்கு தெரிஞ்சாகும். இந்த கோரிக்கையை நாங்கள் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக பொதுமக்களுடைய உத்தமபாளையம் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் வந்து பொது சுகாதாரத்துறையுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய கு. சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் வைக்கிறோம். எத்தனை முறையாக நாங்கள் மனு கொடுப்பது? இதே போல இந்த ஊசி போடக்கூடிய இங்க கூடிய நிலைமை என்னன்னா, இது ஒரு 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 குறிப்பிட்ட அளவுக்கு இஸ்லாமிய சிறுபான்மை மக்களும் இன்னும் அதிகமாக பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லா மக்களுமே வந்து செல்லக்கூடிய ஒரு இடத்துல வரிசையா 50 பேர் 100 பேர் 200 பேரை நிக்க வச்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடியுமே நீ இடுப்புல ஊசி போடணுங்கிற, அங்கே ஊசி போடணுங்கிற, எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சுக்கிட்டு போடுற. அவர் பெண்களுடைய அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இது ஒரு மருத்துவமனையினுடைய ஒரு MBBS படித்த டாக்டருக்கோ அல்லது அங்கே ஊசி போடக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கோ இது தெரியாதா?
ஏன் இதற்கான ஒரு தனியான ஒரு ஆண்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரூமும் பெண்களுக்கு ஒரு ரூமும் ஏற்பாடு செய்யக்கூடாதா? ஏன் அது உங்களால முடியாதா? இவ்வளவு பெரிய கட்டடத்தை கட்டியிருக்கக்கூடிய இடத்துல அந்த அறையை உங்களுக்காக ஊசி போடுவதற்காக அறையை ஒதுக்க முடியாதான்னு கேட்கிறேன் நான். இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் ஒன்னா நிக்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து பாழாப்படுத்துறது. அதே போல வர்ற ஆளுகளுக்கு பூரா அவர் சொன்ன மாதிரி எதையாவது ரெண்டு மாத்திரையை எழுதி கொடுத்து விட்டு அனுப்பி விடுறது. வந்தா ஒரு நோயாளி வந்தா அவருக்கு என்ன ஏது எல்லாத்தையும் ஆராய்ந்து, அதுல இன்னும் ஒரு சகோதரர் சொன்னார், இந்த கல்லு சிறுநீரக பையிலையும் அல்லது வேற ஏதாவது இடத்துல இந்த கல் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கல்லை ஸ்கேன் செய்யக்கூடிய, அதாவது பொதுவா ஸ்கேன் செய்யக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இங்க இருக்கா இல்லையானே தெரியல. அதே போல பிரசவ வார்டு, ஏங்க இவ்வளவு பெரிய கிராமங்களுக்கு ஒரு பிரசவ வார்டை ஒழுங்கா அமைக்க முடியலையா? அதற்கான மருத்துவர்களை போட முடியலையா? இங்க இருக்கக்கூடிய அவர் சொல்றாரு, லெக்சர்ல 8 மருத்துவர்கள் வேலை பார்க்கிறதாக லெக்சர்ல இருக்கு, ஆன் டியூட்டியில 2 மருத்துவர்கள் இருக்கிறதாக இருக்கு. எப்படியா 600 பேர் 700 பேர் 800 பேருக்கு அவர் வைத்தியம் பார்க்க முடியும்? அவர் மன உளைச்சல் தான் ஆவார், வேற வழியே கிடையாது. இருக்கிற அந்த 6 டாக்டர் 8 டாக்டர்ல 2 பேரும் மருத்துவ விடுப்புலையோ அல்லது வேற எங்கேயோ பணியமர்த்தப்பட்டிருக்கிறாரு. இங்க குறிப்பிட்ட உள்ளூர் டாக்டர் ஒரு டாக்டர் அம்மா இங்க வந்து வேலை செய்யறேன்னு சொல்லி சொல்றாங்க. அவங்கள வம்படியா டிரான்ஸ்பர் பண்ணி கொண்டு போய் மதுரையில எங்கேயோ போட்டு வச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை நாங்க கேள்விப்பட்டோம். இந்த ஊர்லயே இருந்து நான் வேலை பார்க்கிறேன்னு சொல்லி ஒரு அம்மா சொல்றாங்க, ஒரு மருத்துவர் அம்மா. அந்த அம்மாவுக்கு வேணும்னே டிரான்ஸ்பர் கொடுத்துறது. இங்க வந்தோடனே ஒரு மாசத்துல டிரான்ஸ்பர் பண்ணி வேற ஏதாவது ஒரு ஊருக்கு அனுப்பிடுறது. அப்ப இதனுடைய உள்நோக்கம் என்ன? யார் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதற்கு தடையாக இருக்கின்றார்கள்? அதே போல பிரசவ ஒரு இந்த ஏரியாவில் வந்து நிறைய வந்து விபத்து நடக்குது. விபத்து நடந்த உடனே இந்த பகுதியில முதலாவதாக கொண்டு வரக்கூடியது உத்தமபாளையத்தினுடைய அரசு மருத்துவமனைக்கு. இங்க வந்த உடனே ஒரு அந்த அடிபட்ட பேஷண்ட்டை வந்து ஒரு நல்ல முறைக்கு அவரை கண்காணிச்சு இங்கே சரி பண்ணலாமா, அவருக்கு தேவையான ஃபர்ஸ்ட் எய்டு என்ன அப்படிங்கிறத நல்ல முழுமையா கொடுத்து, நீ உன்னால உண்மையிலேயே முடியல அப்படின்னு சொன்னா மாவட்ட மருத்துவமனை காணாவளத்துக்கு அனுப்புங்க, நாங்க ஏத்துக்கிறோம். அதே போல ஆம்புலன்ஸ் வந்து இங்க இருக்கா ஸ்பாட்ல போன் போட்டு அது வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். மருத்துவமனையில இவ்வளவு பெரிய மருத்துவமனையில 108 மருத்துவமனை இது ஆம்புலன்ஸ் 1 2 இங்க நிப்பாட்டி வைக்கவா வேணாமா? ஆன் டியூட்டியில இருக்கணுமா வேணாமா? சில நேரங்கள்ல கம்பத்தில இருந்து வரணுமா, வந்து அதுக்கப்புறம் பேஷண்ட்டை ஏற்றிக்கிட்டு அவர் வந்து காணாவளத்துக்கு மருத்துவமனைக்கு போகணும். அதுலயே அவருக்கு பாதி உயிர் போயிடும்.
உண்மையிலேயே இங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா அவசர சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவுக்கு இவ்வளவு பெரிய கட்டடங்களை கட்டி வச்சிருக்கீங்க, அந்த ஏற்பாடுகளை நீங்க செய்ய வேணாமா? அதற்கான மருத்துவ உபகரணங்கள் இங்க வேணுமா வேணாமா? நல்ல ஒரு ஸ்கேன் செய்யக்கூடிய ஸ்கேன் சென்டர்கள், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவ நிபுணர்கள், பிரசவ வார்டுகளுக்கு தேவையான வைத்தியம் செய்யக்கூடிய மகளிர் மருத்துவ நிபுணர்கள், இதய நோயாளிகளுக்கு தேவையான வைத்தியத்தை பார்க்கக்கூடிய இதய நோயாளிகளுக்கு சம்பந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குரிய மருத்துவர்கள், பொது சுகாதாரத்தை பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் நீங்க இந்த 8 பேரை நியமிக்கணுமா வேணாமா? அப்ப இந்த 8 பேருக்குள்ள சம்பளம் இப்ப எங்க போய்கிட்டு இருக்கு? இதை நாங்க இங்க கேட்கிறோம். நாங்க இங்க ஆன் டியூட்டில 2 பேரு 4 பேர் இருந்துகிட்டு மிச்ச 4 பேருக்குள்ள சம்பளம் எங்கேயா போகுது? இப்ப அந்த 4 பேருக்குள்ள சம்பளத்தை மாவட்ட நிர்வாகம் வேற ஏதாவது அக்கௌண்ட்ல அதை செலவழிச்சுக்கிட்டு இருக்கா? எங்களுக்கு சந்தேகம் வருது. எங்களுக்கு ஏன் இந்த மருத்துவ டாக்டர்களை இங்க போட மாட்டேங்கிறீங்க? நீங்க மருத்துவர்களுக்கான